ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஓகேயா?
ஓகே.
அப்போ நீங்க வந்து அதனால ஸ்டார்டிங்ல பா ஸ்டார்டிங்ல பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். சரி, எல்லாருமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லா ரெடி பண்ணுவாங்க, நம்மளும் ட்ரை பண்ணோம். அதுக்கு என்னென்ன ஐட்டங்கள் வச்சு என்னென்ன கலர் ரெடி பண்ணோம் அதுதான் இந்த வீடியோ. ஓகேயா? இன்னைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணதுல என்ன பாருங்க, இது வந்து முருங்கைக்கீரையும் நம்ம கருவேப்பிலையும் சேர்ந்தது.
ம்.
ஓகே, இது கேரட்
இடியாப்பமா? அதுதான் Seva, அதுதான் முக்கியம்.
சேவை. ஏன்னா இடியாப்பம் இதெல்லாம் வந்து கையில ஒட்டும் லாஸ்டியப்பா, அதனால நான் வந்து சேவையவே இப்ப இப்ப இடியாப்பத்து பேர் இப்ப சேவையை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா என்ன பாருங்க, இதெல்லாம் ரெடி பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு.
நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
என்ன பாருங்க, அப்படி ஒரு சாஃப்ட், கையிலையும் ஒட்டாது எடுக்காது. எப்படினாலும் இதை வச்சு விளையாடலாம்.
ம்.
அதாவது நல்ல கிரியேட்டிவ் மைண்ட்ல உள்ளவங்க இதை வச்சு வேற மாதிரியும் ரிப்பப்ளிக் டேக்கு ரெடி பண்ணியிருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச சிம்பிள் வெர்ஷன். ஓகேயா?
ஓகே.
ஆ சரி, இது எப்படி ரெடி பண்ணாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யணும், புழுங்கரிசி அஸ்யூஷுவல் எப்பவும் சோறு பொங்கக்கூடிய அரிசி, ரேஷன் அரிசி, பச்சை அரிசி வேண்டாம், போட்டு கோர வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
இனிமேல் என்ன செய்ய போறேன்னா, ஃபர்ஸ்ட் கீரையை நம்ம வந்து கிரீன் கலர் எப்படி ரெடி பண்ணோங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம்.
ம் ம்.
இல்லைன்னா முதல்ல வெள்ளை கலர் ரெடி பண்ணிட்டு அடுத்துல கிரீன் கலர் ரெடி பண்ணுவோமா?
ஆ, ஓகே.
வெள்ளை கலர் ரெடி பண்ணதுக்கு நான் ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சிருந்த அந்த இதுலேயே கொஞ்சமா எடுத்திருக்கேன்.
ம்
என்னையுமே நல்லா பொடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், அதே மாதிரி சேவை வந்து தண்ணியா இருந்து மாவு தண்ணியா இருந்தா வருமா வராதான்னு கேட்டா வரும். ரொம்ப கட்டியா எடுத்தாதான் சேவை புளியுமான்னு கேட்டாலாம் கிடையாதுன்னா,
ம்
இதுக்கு மேல நம்ம உப்பு போடணும். ஓகே, ஒயிட் கலர் ரெடி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
அடுத்தது கிரீன் கலர். ஓகே, அதுக்கு வந்து கிரீன் கலர் ரெடி பண்ணதுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி.
ம் ம்
நம்ம எவ்வளோ மாவுல மிக்ஸ் பண்ணோமோ அதுக்கு தகுந்து கலர் டார்க்காக வரணும்னா அதுக்கு தகுந்து நம்ம சேர்த்துக்கிடணும். நான் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேனா, அதே மாதிரி ஒரு கைப்பிடி. அதே மாதிரி முருங்கைக்கீரையுமே நல்ல இளம் முருங்கைக்கீரையில கொஞ்சம் விளைஞ்ச முத்துன கீரை உண்டு தெரியுமா, டார்க் கலர்ல, அந்த கிரீன் கலர்ல உள்ளதான் எடுத்திருக்கேன்.
ம் ம்.
அதுவுமே நம்ம ஒரு பிடி கருவேப்பிலை எவ்வளோ சேர்த்தோமோ சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு லைட்டாக காயப்பொடி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிருவோம்னா.
ம்.
ஆமாம், அரைச்சிட்டோம். எதுக்கு தண்ணி ஊற்றி அரைக்கேன்னு சொன்னால், கலக்கேன்னு சொன்னால் நம்ம வந்து தனியாக தான் அரிசி அரைக்க போகிறோம்.
ம். ம்.
அப்போ இந்த ஜூஸை ஊற்றி தான் நான் அரைப்பேன்.
ஓ சரி.
அதுக்காக வேண்டி இதை நல்லா வடிச்சிட்டு இதில் ஏதாவது அப்படி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை எடுத்து உள்ளே போட்டுடலாமே தவிர கீரை போடக்கூடாதுன்னா இப்படி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும்.
ம். ம்.
ஏன்னா கீரை ஒரு பொறுத்தவரையிலும் நிறைய ஜூஸ் வரும்.
ஆமாம்.
அரைச்சி வச்சிருக்கேன் லைட்டாக ஒரு அரை பங்கு அரைச்சாச்சு.
ம்.
இந்த ஜூஸை ஊற்றி அரைச்சிட்டு சரியா.
ம்.
இதில் மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் போட்டிருக்கேன்னா போட்டேன். இது போடுங்க
ம்.
சரியா. இனிமேல் அடுத்தால ஆரஞ்சு கலர் சரியா.
கேரட்டா?
ஆமாம், கேரட்.
மாவு குறவா ஊற்றிட்டு இது கூடுதலாக போட்டால் கலர் கொஞ்சம் கூடுதல்.
ஆமாம் ஆமாம், இல்லாட்டாலும் ஃபோட்டோ கேமராவுக்கு ஒரு கலர் கிடைக்கும்.
ம்.
அதனால் இதை அரைச்சிட்டு முதல்ல பார்ப்போம். இது அதே மாதிரி தான் நல்லா வடிச்சிடணும். எதுக்காக நம்ம வந்து அரிப்பு வச்சு அரிக்கணுங்கிறத சொல்லுங்க பார்ப்போம்.
அது அந்த இதில் வந்து நம்ம ஜூஸு தான் எடுக்கணும்,
அதுதான் ஜூஸ் மட்டும் ஏன் எடுக்கும், சக்கையை சேர்க்கல. ஏன்னா நம்ம சில்லு வந்து பொடி சில்லு ஓகேயா.
வராமல் இருக்க. ம் ம் ம்.
அதுக்காக வேண்டிதான் நம்ம வந்து ஏங்க நான் வந்து லைட்டாக இதில் கொஞ்சம் ஜீரக பொடி ஆட் பண்ணுவேனா. ஏன்னா எது செய்தாலும் நமக்கு அது டைஜஸ்ட் ஆகணும், எந்த இதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறனால கீரை கூட வந்து நான் இந்த ம காயப்பொடி சேர்த்தோம்.
காயப்பொடி.
இதுக்கு கூட வந்து நான் ஜீரக பொடி சேர்த்துருக்கேன். அடுத்தால வந்து தேவையான அளவு உப்பு.
பார்ப்போமா?
ம்.
ஏங்க என்ன பாருங்க,
ம். ம். ம்.
சரி இதான் இது வந்து முதல்ல வெள்ளையை விடுவோம்னா. இங்க பாருங்க, நான் தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். என்ன மாவு
ஆமாம்.
லைட்டாக மட்டும், லைட்டாக கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கலாம்.
ம்.
கை அறுத்துரும் போல இருக்கு. எல்லாமே ஒரே மா பேட்டர்ன்ல பிள்ளைங்க சாப்பிடவும் செய்யும்.
கண்டிப்பாக.
தனிப்பட்ட முறையில கீரை கொடுத்தா சாப்பிடாது, ஆனா இப்படி செய்தா சாப்பிடும். சரியா? ஆனா இது வந்து வேகிறது கண்டிப்பா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல எடுத்துக்கிடணும். ஏன்னா கீரையெல்லாம் வெந்தாலும் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதனால ஒரு கரெக்டா எப்படி வெந்தாலும் இது கல்லு கணக்கு தான் வரும். ஓகே, அதனால பத்து நிமிஷம், பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டுறலாம்.
ஓகே.
ஓகே, வெந்த பிறகு பார்ப்போம்.
ம். ம். சூப்பராக இருந்துச்சு.
அதாவது சேவைக்கெல்லாம் நிறைய தண்ணி ஊத்துனாதான் சரியா வருமானலாம் கேட்டால் கிடையாது. தண்ணி ஊத்துனா வராதான்லாம் சொன்னா கிடையாது.
ம்.
நம்ம வந்து நார்மலாவே சரியா?
தக்காளி.
ஆமாம், அவ்வளோதான். நான் வந்து சிம்லேயே தான் வச்சிருக்கேன்னா, ஏன்னா நம்ம அப்போ புளியதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
சரியா? ஒரு தடவை புளிஞ்சிருவோமா? ஓகே,
ம்.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வெள்ளையை வச்சுருவோம்னா
ம்.
எல்லாமே நம்ம வந்து ஒரே பேட்டர்ன்ல தான் வச்சோம்.
ம்.
சூடுப்பா,
ம்.
நல்ல இதா இருக்கு. சரியா? ஏன்னா அடித்தட்டு பார்த்தீங்களா? கையில போட்டா இல்லையா?
ம்.
ஏ எதுக்குன்னா மாவு ரொம்ப தண்ணியா தான் இருந்து.
ஆமாம்.
ஆமா, இந்த Seva வந்து தண்ணியா மாவு இருந்தாலும் நம்ம வந்து அவிச்சு எடுத்துட்டோம்.
ஆமாம்.
ஆனா இடியாப்பம் அவிக்கும் போது இப்படி அவிக்க முடியாது.
சரி.
ஈரமான அடிக்கா,
ஆமாம்.
நான் அதுக்காக வேண்டி தான் ஜீரக பொடியும் ஆட் பண்ணேன். இல்ல ஓகேயா, முடிஞ்சு. இப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா உண இந்த ஆறிட்டுனா இப்படி பொல பொலான்னு வந்துடும்.
ஆமாம். நூடுல் நூடுல்ஸ் மாதிரி.
ஆமா, இதை வந்து நீங்க சா தாளிச்சு சாப்பிடலாம், இல்லைன்னு உண்டுமானா லெமன் சேவை ரெடி பண்ணலாம். ஓகே, கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும். கொஞ்சம் வேலை தான், ஆனா செய்தால் நல்லா இருக்கும்.
சரி.
பிள்ளைங்களை ஏமாத்தி ஆகாரம் கொடுக்கும். டெய்லி ஒரு கலர்ல ஃபுட்டு வேணும்னு சொன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கண்ணா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.